அதெல்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது.
ஓகே வியூவர்ஸ், இங்கே உங்களுக்கு ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் பஸ் ஸ்டாப் இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு ஏலகிரிக்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஜோலார்பேட்டை பயணியர் நிழற்குடை, இதுதான் ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். வாங்க பார்க்கலாம் நம்மளுக்கு பஸ்ஸு கிடைக்குதா.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய பேருந்து பயணம் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஜோலார்பேட்டையிலேருந்து டுவர்ட்ஸ் ஏலகிரி எப்படி போகிறான்றதை பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு தான். பொதுவாக ஒரு பஸ்ஸுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாதீங்க. கவர்மெண்ட் பஸ் ஆகட்டும் ப்ரைவேட் பஸ் ஆகட்டும் எது வந்தாலும் நீங்கள் ஏறிக்கங்க. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த ட்ராவல் வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஜோலார்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. நம்ம ஏலகிரி பஸ்ஸும் ஏறிட்டோம். எனக்கு இந்த ஏலகிரி பஸ்ஸு உடனே கிடச்சிருச்சு. பட் ஆனால் ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு எல்லாமே தான் உங்களுக்கு இங்கே ஒரு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். இங்கேருந்து மேலே ஏலகிரி போகிறதுக்கு உங்களுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி ருபீஸுங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது ஜோலார்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப்புங்க. இன்பிட்வீனில் இருக்கிற சின்ன சின்ன பஸ் ஸ்டாப் நம்மளுக்கு மெயினாக தேவையில்லை. ஏன்னா நம்ம போக போகிறது மேலே ஏலகிரி ஹில்ஸ் தான். ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற இந்த மலை மேலே தாங்க போக போகிறோம். இங்கேருந்து வாணியம்பாடி பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர், வேலூர் எழுபத்தெட்டு கிலோமீட்டர். இந்த டிஸ்டன்ஸ் போர்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்லேயே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு ஒரு ரோடு கட் ஆகும். அதுதான் ஏலகிரிக்கு போகிறதுக்குண்டான வழிங்க. இங்கேருந்து உங்களுக்கு ஏலகிரி பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ். முன்னாடி இந்த மலையை பார்க்கும்போதே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு கதையெல்லாம் நம்ம கேட்க மாட்டோமா, ஜுராசிக் பார்க் மலை, இந்த மலைக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் நிறைய விலங்குகளை பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு சூப்பரான காட்சியாக தாங்க இருந்தது. இங்கே அடிவாரத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டை ஊசி வளைவு மொத்தம் பதினாலு. வாங்க இந்த ட்ராவல் எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். மலை ஏறும்போது உண்மையிலேயே ரொம்ப ஒரு சூப்பராகவே இருந்தது. முதல்ல இருந்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாரதியார் வளைவு. அதையும் தாண்டி நம்ம போயிட்டே இருக்கும்போது ரோடு எல்லாமே ரொம்பவே நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஒரு ரெண்டு வளைவு கிராஸ் பண்ணும்போது நம்ம மலைக்கு மேலே போகிற ஒரு அந்த ஃபீல் உங்களுக்கு இந்த ட்ராவலிங்கில் கிடைக்கும். பொதுவாகவே ஹில் ஸ்டேஷன் ஏறும்போது நிறைய பேர் ரொம்பவே விரும்பி ஃப்ரண்ட் வியூ ஆகட்டும் சைட் வியூ ஆகட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த இளங்கோ வளைவு.
ஜேர்னியை பற்றி சொல்லவே தேவையில்லைங்க. டிரைவர் சும்மா அந்த அளவுக்கு கண்ட்ரோலாக வச்சுருக்காரு பஸ்ஸை. சூப்பராகவே இருந்தது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வளைவு ஏறும்போதே ஒரு நல்ல உயரத்தில் இருக்கிற ஃபீல் உங்களுக்கு இந்த பஸ் ஜேர்னியில் கிடைக்கும். அதை விட சூப்பர்னு பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஜேர்னியோட ஃபேர் தாங்க. இப்போது நீங்கள் பார்க்குறது மலைக்கு மேலேருந்து டுவர்ட்ஸ் திருப்பத்தூர் போகிற பஸ்ஸு தாங்க. இங்கேருந்து அதாவது ஏலகிரியிலேருந்து உங்களுக்கு திருப்பத்தூருக்கே டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ் தான். அடுத்ததாக இங்கே நீங்கள் பார்க்குறது பார்வையாளர் மையம். இங்கே மலைக்கு மேலே வரும்பொழுது நீங்கள் எந்த ஒரு கார்னர்லேயும் வண்டியை நிறுத்தாதீங்க. ஏன்னா அடுத்த வண்டி போகணுன்னா இங்கே நீங்கள் பார்க்கிங் பண்ணக்கூடாது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஔவையார் வளைவு. இங்கே ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுக்கும் ஒவ்வொரு பெயர் கொடுத்துருந்தாங்க. அது உண்மையிலேயே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த பாரி வளைவுக்கு. ஒவ்வொரு டேர்னிங்குமே டிரைவர் டேர்ன் பண்ணும்போது ரொம்பவே ஜஸ்ட்டில் போகிற மாதிரி தான் இருக்கும். பட் அவங்களுக்கு இது ரெகுலர் சர்வீஸுன்றதுனால ஈஸியாகவே ட்ராவல் பண்ணுறாங்க. நம்மளுக்கு ரொம்பவே த்ரில்லிங்காகவும் இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்ததுங்க. அதுவும் ஒவ்வொரு வளைவு முடிஞ்சு மேலே இருந்து பார்க்கும்போது சான்ஸே இல்லை, வியூஸ் சூப்பராகவே இருந்தது. ஓன் வெஹிக்கிளாக இருந்தால் நீங்கள் இந்த பார்வையாளர் இடத்துல இருந்து ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு சூப்பராகவே ஜேர்னி பண்ணி வரலாம். இப்போ நம்ம ஏறுறது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏலமலை. ஏலமலை ஏலக்குன்றுன்னு இருக்கிறத காலப்போக்கில் நம்ம மக்கள் ஏலகிரின்னு பெயர் மாற்றம் செஞ்சு இப்போது ஏலகிரி ஹில்ஸாக இருக்குங்க. இந்த ஏலகிரி ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வாணியம்பாடிக்கும் திருப்பத்தூருக்கும் சென்டராக அமைஞ்சிருக்கு. ஏலகிரி ஹில்ஸ் வந்து உங்களுக்கு கடல் மட்டத்திலேருந்து ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் உயரத்தில் நான்கு மலைகள் சூழப்பட்ட ஒரு இடமா தான் இந்த ஏலகிரி ஹில்ஸ் இருக்குது. ஏலகிரி ஹில்ஸோட பொதுவான வெப்பநிலை செல்சியஸ்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முப்பத்தி ஒன்று, குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதினொன்று. டிசம்பர் ஜனவரிலெல்லாம் வந்தீங்கன்னா ரொம்பவே கூலிங்காக இருக்கும். இந்த இடம் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இல்லைனாலும் இங்கே உங்களுக்கு பேராகிளைடிங், ட்ரெக்கிங் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஹில்ஸ்லேயும் இருக்குது. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. இங்கே ஏலகிரி ஹில்ஸில் உங்களுக்கு வித்தியாசமான ஃபன் கேம்ஸ் விளையாடுற இடமும் சில கோயில்களும் ரொம்பவே குளுமையான ஒரு அற்புதமான பிரதேசம்தான் இந்த ஏலகிரி ஹில்ஸு. ஜேர்னி வைஸ் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்குங்க. இந்த நான்கு மலைகள் சூழ்ந்த ஒரு அற்புதமான மலையில் உச்சத்துக்கே நான் வந்து சேர்ந்துட்டேன். உண்மையிலேயே ட்ராவல் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அடுத்ததாக இப்போ நான் கிராஸ் பண்ணுறது அதியமான் வளைவு. பாறைகளுக்கு அருகாமையில் இந்த பஸ்ஸு போகிறது பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது.
இப்போது முக்கியமான மலையோட உச்சிக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலையோட வடக்கு கிழக்கு சரிவுகள் எல்லாம் மலை உச்சியில் ஒரு அற்புதமான பசுமையான நீண்ட மரங்கள் எல்லாமே இங்கே வலதுபுறமும் இடதுபுறமும் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கிளைமேட் வைஸ் சில்னஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம இந்த ஏலகிரி ஹில்ஸ் வந்துட்டோன்றத இந்த மலைகளுக்கு நடுவில் வரும்போதே நல்லாவே நமக்கு புரியும். அடுத்ததாக நம்ம கடைசியாக கிராஸ் பண்ணுறது இந்த பேகன் வளைவு. பேகன் வளைவு முடிஞ்ச உடனே ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் ஏலகிரி மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுவீங்க. முன்னாடியே உங்களுக்கு I love Yelagiri, Skyra park எல்லாமே இங்கே உங்களுக்கு இருக்குங்க. ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் கூட நீங்கள் உங்கள் ரூமுக்கு போயிட்டு திரும்ப இங்கே வரலாம். ஜஸ்ட் டூ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இந்த ஸ்கைரா பார்க் எல்லாமே இங்கே அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்களுக்கு ஏலகிரி போட்டிங் பஸ் ஸ்டாப். போட்டிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் போட் ஹவுஸ்லேயே இறங்கிடலாம். நான் main bus stand எங்கே இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேங்க.
Boat house bus stand போகணுமா? இங்கே பஸ் ஸ்டாண்டு.
போட்டிங்க்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் தான் இருக்கும். இப்போது நம்ம இந்த ஏலகிரி பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம ஏலகிரி ஹில்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பச்சை பஸ் இருக்கிற இடம் தாங்க ஏலகிரி பஸ் ஸ்டாண்டு. இதையும் தாண்டி உங்களுக்கு நிலாவூர் வரைக்கும் பஸ்ஸஸ் எல்லாமே போகும். ஓகே வியூவர்ஸ், ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே நான் ஏலகிரி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ரீச் பண்ணிட்டேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினாலு வளைவு தாண்டி தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஒன் ஹவர் ஜேர்னியில் டுவெண்ட்டி ருபீஸில் மலைகளின் இளவரசியான இந்த ஏலகிரி வந்து ரீச் பண்ணிட்டேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் சென்னையிலேருந்து இந்த ஏலகிரி வரும்போது மறக்காமல் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.